Sabarimala Sri Iyappan பந்தள ராஜகுமாரன் 18 படிக்கு மேல் வானருளுகின்ற ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு இரு முடிகள் கட்டி நாம் பாத யாத்திரையாகவும் நடந்தும் பம்பையில் நீராடி பந்தள ராஜனினுடைய திருமகனை வணங்க செல்கின்ற நம்மை ஒரு களவாணி கூட்டம் என்று இந்த இழிசடை அந்த நாரவாய்க்காரன் அவதூறுவாக நம்மை கூறுகின்றான். சபரிமலை செல்கின்ற ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் தமிழகத்திலிருந்து அரிசியை கடத்தி விற்றவர்கள் என்று ஒரு அயோக்கியன் சுபவீரபாண்டி கூறுகின்றான். அப்பேற்பட்ட சுபவீரபாண்டிக்கு இந்த கண்டன காணொளி. கார்த்திகை 1 முதல் மாலை அணிந்து காலையும் மாலையும் நீராடி சுத்த விரதமிருந்து ஏழை எளியோருக்கு அன்னதானங்கள் வழங்கி மனசுத்தியோடு மது அருந்தாமல் மக்களின் இன்ப துன்பங்களில் கலந்து கொண்டு அத்துணை உறுதுணையான விரதம் மேற்கொண்டு பொண்ணு 18 படிமேல் அமர்ந்திருக்கின்ற சுவாமி ஸ்ரீ ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய நெய் தேங்காய் அடைத்து நாங்கள் தபசிருந்து செல்கிறதை இந்த அயோக்கியன் சுபவீரபாண்டி அரிக்கடத்தல் கும்பல் என்று இழிவாக பேசியிருக்கின்றான். ஹிந்து தெய்வங்களையும் ஹிந்து மத கலாச்சாரங்களையும் ஹிந்து ஐதீகங்களையும் இழிவாகவே பேசுவதை குறிக்கோளாக கொண்ட இந்த ஈவே ராமசாமி வழிவந்த சிறுமியை மணமுடித்த அயோக்கிய ஈவே ராமசாமியின் வழிவந்த இந்த சுபவீரபாண்டி பணத்துக்காக வாழ்ந்த ஈவே ராமசாமிக்கு ஆலயங்கள் முன்பு சிலை வைக்கின்றான் அயோக்கிய அரசு. அதே போல இந்த சுபவீரபாண்டி சுவாமி ஐயப்பனை தரிசிக்க செல்பவர்கள் எல்லாம் திருடர்கள் என்று, அரிசி கடத்தல்காரர்கள் என்று கூறியிருக்கின்றான். அவன் இவன் என்று ஒரு வயது முதிர்ந்தவனை சொல்லலாமா என்று உங்களுடைய சிந்தனையில் வரலாம். இப்பேற்பட்ட நார ஜென்மங்களுக்கு இதை சொன்னாலும் புரியாது, முட்டாள் கூட்டம். ஐயப்ப சுவாமியை மனதில் கொண்டு செல்கின்ற ஐயப்ப பக்தர்கள் இந்த காணொளியை கண்டால் நீங்கள் பகிருங்கள். ஐயப்பனை நிந்திக்கின்ற இந்த சுபவீரபாண்டி போன்ற அயோக்கியர்களை கண்டு நாம் தேவைப்படுகின்றவர்களை தேர்ந்தெடுப்போம். ஹிந்து தர்மம் வளர்ப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் மாதா, ஜெய் பவானி. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. ஜெய்ஹிந்த்.